ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிற ஹெல்தியான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த ரைஸ் ரெசிபி செய்கிறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு பிரியாணி அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் புழுங்கல் அரிசி, ஜீரக சம்பா அரிசி எது வேணால் எடுத்துக்கலாம். இதை தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இதை எடுத்து தனியாக வச்சுருங்க. ஒரு குக்கரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ரைஸை நல்லெண்ணெயில் செய்யும்போது நல்லாயிருக்கும். இது கூட பிரியாணிக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். அதுக்கு பட்டை, லவங்கம், சோம்பு, கிராம்பு, நட்சத்திரப்பூ, பிரியாணி இலை, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது கூட நீள நீளமாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துட்டு இதை எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். உங்களுக்கு இன்னும் நிறையா வெங்காயம் வேணும்னா சேர்த்துக்கோங்க. இது கூட சின்ன சின்னதாக கட் பண்ண ரெண்டு சே தக்காளியை நான் சேர்த்துருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இது கூட இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு கொத்து புதினா இலையை சேர்த்துக்கலாம். மல்லித்தழை இருந்ததுன்னா அதையும் ஒரு கொத்து சேர்த்துட்டு இதை எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா தூள் கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதோட கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூட நான் பட்டாணியை ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதோட நான் மீல் மேக்கரை சின்ன சைஸ் இருக்குல்ல, அதை தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு அதை நல்லா கழுவிட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுக்கணும். இப்போது அரிசி வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. மீல் மேக்கர் கொஞ்சம் அதிகமாக போட்டோன்னா நமக்கு ப்ரோட்டீன் அதிகமாக கிடைக்கும். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது அரிசி அரிசியை கழுவிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா குக்கரை க்ளோஸ் பண்ணி ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு விசில் விட்டு எடுத்தாச்சு. விசில்லாம் அடங்கினதுக்கப்புறமா குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்தோன்னா நம்மளோட டேஸ்டியான மீல் மேக்கர் அண்ட் பட்டாணியை வச்சு ஈஸியான ஒரு kuska recipe ரெடி ஆகிடுச்சு. இதில் மீல் மேக்கரும் பட்டாணியும் அதிகமாக போடணும், ரைஸ் கம்மியாக போடணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.